Good morning.
Good morning sir.
Good morning sir.
Ah
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Ah ah ah
Good morning sir. Good morning.
ah ah
மாப்பிள்ள,
ம்.
நீங்க உங்க ரூம்ல போயிருங்க. நான் அப்ப இப்படி ஆஃபீஸ் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன். கொடுக்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை பார்க்கறாங்க இல்லையா பார்க்கணுமோ? என்ன பார்த்திபன், பிஸியா இருக்க மாதிரி தெரியுது.
வாங்க சார், உட்காருங்க உட்காருங்க.
நீங்களும் உட்காருங்க. அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னதெல்லாம் உங்க ஞாபகம் இருக்கணும்.
இருக்கு சார்.
அதுக்கான முதல் கட்ட வேலையை இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். ரங்கநாதனோட ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன். இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக காயை நவுத்தணும். அதுக்கு நீங்கள் உதவி பண்ணணும்.
நான் என்ன பண்ணணும் சார்?
உன்னுடைய வருங்கால எம்டியான எனக்கு எல்லா ஸ்டாஃப்ஸையும் முதல்ல எனக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணும்.
Okay sir,
எந்தெந்த கிளைண்ட்ஸ் நமக்கு ப்ராஜெக்ட் தராங்கன்ற டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும்.
கொடுக்குறேன் சார்.
நம்மக்கிட்ட இருக்க ஸ்டாஃப் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருந்தால் சும்மா வெட்டி ஆட்டடிச்சுட்டு ஒர்க்கை கவனிக்காமல் இருக்கவளை ஆற்றுக்கு ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நேக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். எதிர்காலத்தில் இந்த கூகுள் சாஃப்ட்வேர் சிஸ்டத்துக்கு நம்பர் 2 நீ தான்.
நான் நம்பர் 2வா? அப்போ நம்பர் 1 வேலையா நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஓகே,
வாங்க போகலாம். ஆமா, இது யார் ரூமு?
இது வந்து கோதை மேடம் ரூம். அவங்க இன்னைக்கு லீவ்.
மேடம் என்னையா மேடம்? உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்கா? கண்ட பொம்பளை மேடம் கூப்பிட்டுட்டு. இந்த வெட்டி ஆஃபீஸ் பொம்பளை எனக்கு தெரியும். நீ மற்றவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணு.
ம் ஓகே, வாங்க sir.
ம்
Anand.
Yes sir.
Sir தான் நம்ம எம்டியோட பிரதர் இன்லா.
Hello sir.
ம் வேலையை பாருங்க.
சார், இவர் நம்ம அக்கௌண்ட் செக்ஷனில் இருக்கார்.
Okay sir.
சார், இவர் மிஸ்டர் வாசு.
என்ன மாம்ஸ் கோட் சூட்லாம் போட்டு அமக்கலப்படுத்துற?
This is office. Call me sir. Don't call me moms.
என்ன மாமா பயங்கரமா பீட்டர்லாம் விடுற?
Mister Vasu, don't waste your time. Understand? Go to your seat and do the work. போய் வேலையை பாருங்க.
Excuse me.
Yes, one second.
Sir, இவங்க பேர் மோகனா. மோகனா, இவர் நம்ம எம்டி ரங்கநாதன் சாரோட பிரதர் இன்லா.
ஓ,
அவருக்கு நம்ம என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறோமோ அதே ரெஸ்பெக்ட் இவருக்கும் கொடுக்கணும்.
அப்படியா?
சார், இவங்க புதுசாக நம்ம ஆஃபீஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க.
ஆ
ஒன் மோர் திங் சார், ஒரு கட்ட பிரம்மச்சாரி.
ஓஹோ,
அப்புறம் நம்ம எம்டி ரங்கநாதன் சாரோட வெல்ஃபேர் தான் சாரோட வாழ்க்கை லட்சியம்.
அப்படியா?
ரியலி?
பார்த்தி, மற்ற ஸ்டாஃப்ஸ்லாம் பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க.
பார்க்கலாம் சார். Okay then.
என்ன மாமா மோகனாவே நோட் பண்ணிட்டு போறாரு? ஒருவேளை ரூட் மாறாரா? பிரம்மச்சாரியே கவுத்துடுவா போல இருக்க.
அந்த பொண்ணுக்கு யாருக்கு டிப்பு நடந்துக்கணும்னு தெரியல, நீங்களும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ம்
மோகனா, மாமா உங்ககிட்ட என்ன பேசிட்டு போனாரு?
அவரு என்கிட்ட என்ன பேசினா உங்களுக்கு என்ன வந்தது?
ஏய்,
வேற வேலை இல்லையா உங்களுக்கு ஆபீஸ்ல? இதுக்கு மேல ஏதாவது பேசிங்கன்னா அவ்வளவுதான்.
ம் டேய் வாசு, உன் சீட்டில் உட்காந்து ஒழுங்கா வேலையை பார்க்க மாட்டியா? அங்கே வெட்டி பேச்சு.
என் வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ போய் உன் வேலையை பாரு. ஆனால் அவசியமாக என் ரூட்டில் குறுக்க வர. இங்கே பாரு மாமா, நீ எத்தனா நான் எத்தனைக்கு எத்தன்.
அதுக்கு சொல்ல வாசு, எல்லாம் உன் நன்மைக்கு தான் சொல்கிறேன். ஏற்கனவே உங்கள் அப்பாவுக்கு உன்னை பிடிக்கல. உங்கள் அப்பா கிட்ட நீ நல்ல பேர் வாங்க வேணாமா? அதுக்கு தான் சொல்கிறேன்.
இன்னைக்கு கோதை உன்னை பார்க்க வராளோன்னோ அவளை உனக்கு பிடிக்கணும்மா. எங்க கல்யாணத்துக்கு உன்னோட சம்மதம் கிடைக்கணும்னு தான் பெருமாள் கிட்ட வேண்டின்னு இருந்தேன்.
நீ கண்ணனை விட்டு விலகி போயிடணும்.
அதே தேசிகாச்சாரி மந்திரம் சொல்லி தாலி எடுத்து கொடுத்து எனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கும்.
மைதிலி, கோதைகிட்ட என்ன சொன்ன? சம்மதம்னு சொல்லிட்டல?
எப்படிமா என்னால சம்மதம்னு சொல்ல முடியும்?
ஏன் மைதிலி?
எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி கேக்குறீங்களே.
அப்போ அந்த பொண்ணுகிட்ட சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்ட, அப்படித்தானே? சொல்லு மைதிலி, அப்படித்தானே?
ஆமாம்மா, சம்மதம் இல்லைன்னு சொல்லி இந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிய நானே விரட்டி அடிச்சிட்டேன்.
மகாலட்சுமிங்கிற அவளை வீட்டை விட்டு விரட்டிட்டேன்னு சொல்ற. இப்படி சொல்றதுக்கு உனக்கு எப்படி மைதிலி மனசு வந்துச்சு?
அம்மா,
பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ பெருந்தேவி யார்கிட்டயே விசாரிச்சுட்டு வந்ததை பெருசா நினைச்சே உன் பிள்ளை மனசுல கல்லு தூக்கி போட்டுட்டியே.
அம்மா, வார்த்தைகளால என்ன கொல்லாதீங்கோ, என்னால தாங்க முடியல.
மைதிலி, நான் கேக்குறதே உன்னால தாங்கிக்க முடியலையே. ஆபீஸ்ல இருந்து வந்ததும் கண்ணை கேப்பானே, கோதை உனக்கு பிடிச்சிருக்கா சம்மதமான்னு. அவனுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற மைதிலி?
அவங்கிட்ட சொல்றதுக்கு என்கிட்ட பதில் ஒன்னும் இல்லம்மா. கோதைய பெத்தவ சரியில்லைன்னு என்னால எப்படிம்மா கண்ணங்கிட்ட சொல்ல முடியும்?
மைதிலி, கோதையை பெத்தவங்க சரியில்லைங்கிறது நீ கண்கூடா பார்த்த விஷயம் இல்ல, யார் மூலமாவோ கேள்விப்பட்ட விஷயம்தான்.
அத பத்தி உறுதியான முடிவு எதுவும் உன் மனசுல கிடையாது. எந்த முடிவுக்கும் வர முடியாத ஒரு குழப்பமான நிலையில இருக்கிற இல்லையா?
ஆமாம்மா.
அதே குழப்பம்தான் எனக்கும் இருந்தது. அந்த பொண்ணு கோதைய பாக்குற வரைக்கும். கதவை திறந்து நீ அழைச்சிட்டு வந்து அம்மா கோதைன்னு நீ அறிமுகப்படுத்தி வச்சப்போ நமஸ்காரம்னு அந்த பொண்ணு என்னை நிமிந்து பார்த்தாளே, அந்த பார்வை, புன்னகை எல்லாமே என் மனசுல இருந்த குழப்பத்தை அடியோடு அழிச்சிருச்சுமா. அதே மாதிரிதான் உனக்கு கோதைய பார்த்த உடனே மனசுல இருந்த குழப்பமெல்லாம் அழிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். கோதைகிட்ட சம்மதம் சொல்லியிருப்பேன்னு நான் நம்பினேன். ஆனா நீ மனசுல இருந்த குழப்பத்தை நம்பி அந்த பொண்ணு மனச காயப்படுத்திட்டியப்பா. ஒருத்தரை பத்தி ஊரு ஆயிரம் சொல்லு மைதிலி, ஊரு வாய நம்மால மூட முடியாது. அதுல உண்மை எவ்வளவு பொய் எவ்வளவுன்னு தெரியாது. நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. கண்ணு அப்பா உன்னை விட்டு பிரிஞ்சு போய் பல வருஷமாகுது. அவர் உன்னை விட்டு போனதுக்கு உன் தப்பு ஒண்ணு இல்லையே. ஆனா ஊர் அப்படி நியாயமா பேசும்னு நினைக்கிற? கண்ணு காது மூக்கு எல்லாம் சேர்த்து வச்சுதான் பேசும். அத உண்மைன்னு நம்பிட முடியுமா? அத வச்சு ஒரு முடிவுக்கு தான் வர முடியுமா? சொல்லு மைதிலி, சொல்லு. இதே மாதிரிதான் நீ கோதைகிட்ட சொன்ன முடிவும். அத புரிஞ்சுக்க. கோதை உனக்கு மருமகளா வரணும். அப்படி வந்தா அவ உன்னை கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்துவா.
இனிமே நான் பகவான் கிட்ட இதைத்தாம்மா வேண்டிக்க போறேன். தேசிகாச்சாரி மாமா மந்திரம் சொல்லி தாலி எடுத்து கொடுத்து எனக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் நடக்கும்னு கோதை சொன்னா. அப்படி ஒண்ணு நடந்துட்டா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற ஒண்ணும் இல்லம்மா. அதை பார்த்துட்டு நிம்மதியா நான் கண்ணை மூடிடுவேன்.
நீ இருந்த ஆண்டு அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு. பேரம்பேத்தியெல்லாம் பார்க்க வேண்டாமா? உன் மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். வா மைதிலி, சாப்பிடலாம் வா.
மா,
ம், என்ன கண்ணா, இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து இவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட?
வேலை சீக்கிரம் முடிஞ்சிடுத்துமா, அதான் வந்துட்டேன். அப்புறம்மா?
அப்புறம் என்னடா, நீ போய் கை கால் அலம்பிட்டு வா, நான் போய் உனக்கு காஃபி கலந்துன்னு வரேன்.
நில்லுமா, எனக்கு காஃபிலாம் ஒன்றும் வேண்டாம், உட்காரு.
அம்மா, கோதை உன்னை பார்க்க ஆத்துக்கு வந்திருந்தாளே, அவளோட பேசினியா? அவளை உனக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருக்கும்மா, கண்டிப்பா அவளை உனக்கு பிடிச்சிருக்கும். கோதையை பிடிக்காதவா யாராவது இந்த உலகத்துல இருப்பாளா? சான்ஸே இல்லம்மா. உன் மனசார கோதை கிட்ட சம்மதம்னு சொல்லிட்ட இல்ல, எனக்கு அது போதும்மா.
கண்ணா.
என்னம்மா?
நீ நினைக்கிற மாதிரி சில விஷயங்கள் அப்படி சட்டுன்னு முடிவெடுத்துட முடியாதுப்பா.
என்னம்மா சொல்ற?
கோதை இந்த ஆத்துல வந்து விளக்கேத்தணும்னு பிராப்தம் இருந்ததுன்னு வச்சுக்கோ, அது நிச்சயமா நடக்கும்.
அம்மா, நீ பேசுறது எதுவுமே புரியல. கோதை கிட்ட நீ என்னதான் சொன்ன?
நான் என்னடா சொல்ல முடியும்? அவளே இன்னும் அவ அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல முடியாம பயந்துட்டு இருக்கா. அவ அண்ணன் அமுதங்கிட்ட சொல்லியிருக்காளாம், அவன் தான் அப்பா அம்மா கிட்ட சொல்லி சம்மதத்தை வாங்கி கொடுப்பான்னு இவ சொல்றா. அதுக்கு முன்னாடி நான் ஏதாவது சொன்னா அதை கடைசி வரைக்கும் காப்பாத்த வேண்டாமாடா? முதல்ல கோதை தரப்புல எல்லாம் சுமூகமா முடிஞ்சு அவ அப்பா அம்மா சம்மதிக்கிட்டோம், அப்புறமா பாத்துக்கலாம்.
என்னாச்சுமா? நானும் அவரை பாச்சாதி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே உங்களையும் மைத்திலி பார்த்துன்னு தான் இருக்கேன். ரெண்டு பேர் முகமுமே சரியில்லை. இப்ப என்னடா அண்ணா தூங்காம வேற கவலையா உக்காண்டிருக்கேள். நாங்க இல்லாத சமயத்துல என்னமோ நடந்திருக்கு, என்னன்னு சொல்லுங்கம்மா.
நீ கோயிலுக்கு போயிருந்த நேரத்துல கோதை இங்க வந்திருந்தா.
அப்படியா?
அந்த பொண்ணுகிட்ட மைதிலி உங்க காதல எனக்கு சம்மதம் இல்ல, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லி அனுப்பிட்டா.
மைதிலி சொன்னதுலயும் ஒன்னும் தப்பு இல்லையே. கோதையோட குடும்பத்தை பத்தி கேள்விப்பட்டதுக்கு அப்புறமும் மைதிலி எப்படி அந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பா?
நீ அந்த கோதைய பாத்திருந்தீனா இந்த கேள்வியெல்லாம் கேட்கவே மாட்ட. அந்த பொண்ண பார்த்த நிமிஷத்துல இருந்து அவளை பெத்தவங்க நிச்சயமா தப்பானவங்களா இருக்க மாட்டாங்கன்னு என் உள் மனசு ஆணித்தரமா சொல்லுது. ஆனா பாவம் மைதிலி, ஒரு பக்கம் அவளுக்கு கோதைய ரொம்ப பிடிச்சிருக்கு, இன்னொரு பக்கம் கோதை குடும்பத்தை பத்தி நீ விசாரிச்சுட்டு வந்து சொன்ன விஷயம் எதுவுமே சரியானதா இல்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சு தடுமாறிட்டு இருக்கா.
ச்சே, மைதிலியோட இந்த கஷ்டத்துக்கு நான் தானே காரணம். ஒருவேளை நான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே கோதை நம்மாத்துக்கு வந்திருந்தானா அவளை பார்த்த உடனே நான் மனசு மாறி அவ குடும்பத்தை பத்தி விசாரிக்காமையே வந்திருப்பேன். என்னமோ என் நாக்குல சனி, சும்மா இருக்காம போய் விசாரிச்சுட்டு வந்து இப்ப எல்லாரோட வேதனைக்கும் நான் காரணமாயிட்டேன்னு.
இந்த வேதனைக்கு காரணம் நீ மட்டும் இல்ல, நானும் தான். நான் தான் மைதிலி கிட்ட சொல்லி உன்னை அனுப்பி விசாரிக்க சொன்னேன். அதுபடி நீ போய் விசாரிச்சுட்டு வந்த. அத நம்பி கோதைகிட்ட மைதிலியும் சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டா.
நம்மளால ஏற்பட்ட கஷ்டத்தை நாம தானே தீர்த்து வைக்கணும். கோதையோட அப்பா அம்மா ராகவன் ரங்கநாயகி பத்தி கோமலா மாமி சொன்னது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கணும். நம்ம கண்ணா ஆசைப்பட்ட மாதிரி கோதையை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்ன சொல்றேல்மா?
மைதிலி கிட்ட கோதையும் இதைத்தான் சொல்லிட்டு போயிருக்கா. தேசிகாச்சாரி சம்மதத்தோட எங்க கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்கா. அது நடக்கணும். கோதைய பார்த்தா நிச்சயமா நடத்தி காட்டுவான்னு தான் எனக்கு தோணுது. இத சொல்லிதான் கலங்கி போயிருக்கிற மைதிலிய கொஞ்சம் ஆறுதல் படுத்தி வச்சிருக்க.
உப்பிலியப்பா, நீ குடிகொண்டிருக்கிற ஊர்ல தான் கோதை பெத்தவாளை பத்தி நான் தப்பா கேள்விப்பட்டேன். அந்த தப்ப சரி பண்ணி அந்த சின்ன ஜிசுகளை நீதான்ப்பா சேர்த்து வைக்கணும்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.